Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே பி அக்ரஹாரத்தில் முனியப்பன் கோயில் உள்ளது. தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில்களில் இதுவும் ஒன்று. தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நேற்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் நடந்தது. மகேந்திரன் என்ற பக்தர் ஒரு செக்கை உண்டியலில் போட்டிருந்தார். தொண்ணூறு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தைந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஆறு ரூபாய் கோயில் பெயருக்கு காணிக்கையாக எழுதப்பட்டிருந்தது. இதை பார்த்த அதிகாரிகள் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். முனியப்பன் கோயில் வரலாற்றில் இந்த அளவுக்கு பெரிய தொகையை எந்த பக்தரும் செலுத்தியது இல்லை என கோயில் நிர்வாகிகள் மகிழ்ச்சியுடன் கூறினர். காசோலையை வங்கியில் டெபாசிட் செய்த பிறகுதான் அந்த பக்தரின் வங்கிக் கணக்கில் அந்த அளவுக்கு பணம் உள்ளதா இல்லையா என்பது தெரியவரும். திங்கட்கிழமைதான் வங்கியில் காசோலையை டெபாசிட் செய்ய உள்ளோம் என கோயில் நிர்வாகிகள் கூறினர்.